ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். பாக்கியவான்களுக்கு என்று முன்குறிக்கப்பட்ட அனைத்து ஆசீர்வாதங்களும் உங்க வாழ்க்கையில நிறைவேறட்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாம் வாசிக்கும்படியாய் தெரிந்து கொண்ட வேத பகுதி வெளிப்படுத்தின விசேஷம் 14ஆம் அதிகாரம் 13வது வசனம். பின்பு பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாக கேட்டேன், அது கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்று எழுது. அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டொழிந்து இளைப்பாறுவார்கள், அவர்களுடைய கிரியைகள் அவர்களோடே கூட போம், ஆவியானவரும் ஆம் என்று திருவுளம் பற்றுகிறார் என்று சொல்லிட்டு இங்கே ஒரு வார்த்தை வாசிக்கிறோம். கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்று எழுது. கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஏன் கர்த்தருக்குள்ள மரிக்கிறவர்கள் பாக்கியவான்கள்? வாசிக்கலாம். 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவரோடு ஆகாயத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். ஏன் கர்த்தருக்குள்ள மரிக்கிறவங்க பாக்கியவான்கள் அப்படின்னா, இயேசு கிறிஸ்து மணவாட்டியை சேர்த்து கொள்ளும்படியாய் மத்திய ஆகாயத்துல வரும் பொழுது முதலாவது எழுந்திருக்கிற ஒரு பெரிய பாக்கியம் கிறிஸ்துவுக்குள்ள மரித்தவங்களுக்கு தான் கிடைக்கும். அதுக்கு அப்புறம் தான் உயிரோடு இருக்கிற நாம் மறுரூபமாக்கப்பட்டு மகிமையில எடுத்துக்கொள்ளப்படுவோம். அப்படின்னா கிறிஸ்துவுக்குள்ள மரிச்சவங்க பாக்கியவான்களா இருக்கணும் அப்படின்னா அவங்க முதல்ல கிறிஸ்துவுக்குள்ள பிறந்தவங்களா இருக்கணும். கிறிஸ்துவுக்குள்ள பிறக்கிறதுனா என்ன? வாசிக்கலாம். யோவான் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். அதற்கு நிக்கோதேமு, ஒரு மனுஷன் முதிர் வயதாயிருக்கையில் எப்படி பிறப்பான்? அவன் தன் தாயின் கர்ப்பத்தில் இரண்டாம் தரம் பிரவேசித்து பிறக்க கூடுமோ என்றான். இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். பிரியமானவர்களே, இங்க நம்ம வாசிக்கிறோம், ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்கிற அனுபவம் தான் கிறிஸ்துவுக்குள்ள பிறக்கிற அனுபவம். அப்படின்னா என்ன? முதலாவது அந்த மனிதன் ஞான ஸ்நானம் பெற வேண்டும், ஜலத்தினால பிறக்கிறவனாய் இருக்க வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க, நான் சின்ன வயசுலயே எடுத்துட்டேனே, அதை எங்க அம்மா அப்பா நான் பிறந்தப்பவே கொடுத்துட்டாங்களே. அந்த ஞான ஸ்நானம்லாம் செல்லுபடியாகாது. அது பரலோக ராஜ்யத்துக்கு உங்களை கொண்டு போகாது. நீங்க ஞான ஸ்நானம் எடுத்து முழுகி ஞான ஸ்நானம் எடுத்தவங்களா இருந்தா மாத்திரம்தான், அதுவும் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்று ஞான ஸ்நானம் எடுத்தவங்களா இருந்தா மாத்திரம்தான் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியும். பிரியமானவர்களே, இயேசு நமக்கு மாதிரியை வைத்து போயிருக்கிறார். நீங்க மத்தேயு 3ஆம் அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது யோவானாலே ஞான ஸ்நானம் பெறும்படிக்கு அவர் யோர்தான் நதிக்கரைக்கு போனார்னு வாசிக்கிறோம். அப்படி அவர் ஞான ஸ்நானம் எடுத்ததுக்கு அப்புறம்தான் பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகுது, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரிலே நான் பிரியமாய் இருக்கிறேன்னு சொல்றார். அப்படி ஞான ஸ்நானம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும்படியாய் ஊழியம் செய்ய தொடங்குகிறார் இயேசு. பிரியமானவர்களே, இன்னைக்கு நாம எப்படிப்பட்ட ஞான ஸ்நானம் எடுத்திருக்கோம் அதையும் பாருங்களேன். நிறைய முட்டாள்கள் படம் எடுக்கிறவன் எப்படி எடுத்திருக்கான் தெரியுமா? நிறைய ஜீசஸ் படத்துல நீங்க பார்க்கலாம், ஏசு ஞான ஸ்நானம் எடுக்கிறத இப்படி 3 தடவை தண்ணியை மொண்டு மொண்டு யோவான் ஸ்நானம் ஊத்துற மாதிரி எடுத்திருப்பாங்க. அது தவறு பிரியமானவர்களே. யோர்தான் நதி கரையில அவரு உள்ள இறங்கி போய் ஆற்றுல ஞான ஸ்நானம் எடுத்துட்டு தான் அவர் மறுபடி கரையேறினதாக நம்ம அங்க பார்க்கிறோம். நீங்க பாப்பீங்க அப்படின்னு சொன்னா, பிலிப்பு கந்தாகை என்பவளுடைய மந்திரியினுடைய ரதத்துல போய் ஒட்டி கொள்ளுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமம் வாசிக்கும் பொழுது அவருக்கு அங்கே அவர் விளக்கி சொல்லுகிறார். அப்படின்னா எனக்கு என்ன செய்யணும்னு அவர் கேட்கும் பொழுது, நீ ஞான ஸ்நானம் எடுக்கணும், மறுபடியும் பிறக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சொல்றார், அப்படின்னா என்ன, நீ விசுவாசிச்சின்னா அதுக்கு தடை இல்லை அப்படின்னு உடனே ரதத்துல அவர் தண்ணி வைக்கலையா? ஒரு மந்திரி தண்ணி இல்லாமையா போனாரு? அவர் அந்த செம்பு தண்ணி எடுத்து தெளிச்சிருக்கலாமே. இல்ல, தண்ணி இருக்கிறது தடை என்னன்னு சொல்லிட்டு அவர் ரதத்தை விட்டு இறங்கி ஸ்நானம் பண்ணினதை நம்ம அங்க பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, அருமையான தேவ பிள்ளைகளே, நாம ஞான ஸ்நானம் என்பது முழுகித்தான் எடுக்க வேண்டும். அதுவும் ஞானம் வந்த பின்பு பாவனா என்ன, நீதினா என்ன, அசுத்தனா என்ன அப்படின்னு தெரிஞ்சு இயேசுவின் ரத்தம் என் பாவங்களை எல்லாம் கழுவி சுத்திகரிச்சிருக்கிறது என்பதை விசுவாசித்த பின்புதான் நாம ஞான ஸ்நானம் எடுக்க வேண்டும். அதுதான் ஜலத்தினாலே பிறக்கிற ஒரு அனுபவம். ரெண்டாவது ஆவியினாலே பிறக்கிற அனுபவம். எபேசியர் 4ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீர்கள் என்று வாசிக்கிறோம். மீட்கப்படும் நாளுக்கென்று, அதாவது அவருடைய வருகை நாளிலே நாம் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டுமே ஆனால் அந்த பரிசுத்த ஆவியானவரை நாம் முத்திரையாய் பெற்றிருக்க வேண்டும். எப்படி இன்னொரு தேசத்துக்கு போவதுக்கு பாஸ்போர்ட் எப்படி ஒரு அத்தாரிட்டியா இருக்கிறதோ, தேவையா இருக்கிறதோ, அதே போலதான் பரலோகத்துக்குள்ளே பிரவேசிக்க வேண்டுமேயானால் பரிசுத்த ஆவி என்கிறதான முத்திரை நமக்கு அவசியம். பிரியமானவர்களே, யோவான் இயேசு கிறிஸ்துவை அறிமுகப்படுத்தும் போது ஜனங்களுக்கு இப்படி சொல்கிறார். 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்துல இப்படி நாம் வாசிக்கிறோம்.
எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராயிருக்கிறார். அவருடைய பாதரட்சைகளை சுமக்கிறதற்கு நான் பாத்திரன் அல்ல. அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுப்பார். பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும். நீங்க அங்க பாத்தீங்கன்னா பூட்டப்பட்டிருக்கிற அறைக்குள்ளே இயேசு போய் நின்று உங்களுக்கு சமாதானம் என்று சீசர்களுக்கு சொல்லிட்டு அடுத்த செகண்ட் அவர்கள் மேல் ஊதி பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். ஆனா சீஷர்கள் பெற்றுக்கொண்டாங்களா? இல்ல. ஆனா நம்ம வாசிக்கிறோம் அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல, என் பிதா சொல்லிய வாக்குத்தத்தம் நிறைவேறும்படியாய் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் அங்கே காத்திருங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு கட்டளையிடுகிறதை பார்க்கிறோம். அந்த கட்டளையை பின்பற்றுகிறவர்களாகத்தான் மேல் வீட்டு அறையிலே அவர்கள் கூடியிருக்கிறதை நம்ம பார்க்கும் பொழுது 2ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே அவர்கள் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. அதற்கு பின்பதாக தான் அப்போஸ்தலருடைய ஊழியங்கள் தொடங்குகிறதை நாம் பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு அனுபவம் இருந்தால்தான் நாம் கிறிஸ்துவுக்குள்ள மரிக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பெற முடியும். இன்னும் ரோமர் 6ஆம் அதிகாரத்துல இன்னும் தெள்ள தெளிவாய் நாம் வாசிக்கலாம். ரோமர் 6ஆம் அதிகாரம் 1 முதல் 6 வசனங்கள்ல நம்ம வாசிக்கும் பொழுது 3ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா? மேலும் பிதாவின் மகிமையினாலே கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்திற்குள்ளாக்கும் ஞான ஸ்நானத்தினாலே கிறிஸ்துவுடனே கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலிலும் இணைக்கப்பட்டிருப்போம். பிரியமானவர்களே, மரணத்தின் சாயலாகிய இந்த ஞான ஸ்நானத்திலே நாம் இணைக்கப்படும் பொழுதுதான் அவருடைய உயிர்த்தெழுதலின் சாயலிலும் நாம் இணைக்கப்பட முடியும். அவர் வரும் பொழுது முதலாவது நாம் உயிர்த்தெழ முடியும். பிரியமானவர்களே, இந்த அனுபவம் ஒருவேளை உங்களுக்கு இல்லாமல் இருக்குமே ஆனால் உங்களை இந்த அனுபவத்துக்கு அர்ப்பணியுங்கள். அப்பதான் அந்த பரலோக ராஜ்யத்தை பெற முடியும். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, உங்க ஆத்துமா பரலோகம் போகணும்னா இந்த சத்தியத்துக்கு கீழ்ப்படியுங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களை பாக்கியவான்களாய் மாற்றுவார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கேட்ட நல்ல சத்தியத்துக்காய் ஜெபிக்கிறோம். கீழ்ப்படிய ஒவ்வொருவருக்கும் கிருபை கொடுப்பீராக. யாருக்கெல்லாம் இந்த பாக்கியம் இல்லாமல் இருக்குமோ அவர்களுடைய கண்களை கர்த்தர் திறப்பீராக. எல்லா தவறான உபதேசங்களும் துருபதேசங்களும் மாறட்டும் தகப்பனே. பரலோக ராஜ்யம் இவர்களுக்காய் திறக்கப்படும்படியாய் இந்த சத்தியத்துக்கு கீழ்ப்படுகிற ஒரு அனுபவம் உண்டாகட்டும். லூக்கா எழுதின சுவிசேஷத்துல வாசிக்கிறோமே, பரிசேயரில் சிலர் தங்களுக்கு கேடுண்டாகும்படியாய் ஞான ஸ்நானத்தை தள்ளினார்கள் என்று வாசிக்கிறோம். அந்த அனுபவம் வேண்டாம் ஆண்டவரே. இந்த நீதியை நிறைவேற்றுகிற அனுபவத்துக்குள்ள வர ஒவ்வொருவருக்கு கிருபை கொடுப்பீராக.
உம்முடைய கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.